இந்த தமிழகத்திலே ஒரு குடும்ப நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக ஏழு கோடி மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்னே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பார்த்தோம் என்றால் தொடர்ந்து திமுக ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வரும் பொழுது புது புது விதமாக ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து அது உலகத்தையே மிரள வைக்கும். அது கலைஞருடைய சர்க்காரியா கமிஷன் முதல் கொண்டு ஆர் ராசாவினுடைய டூ ஜி வரை உலகமே வியந்து பார்த்த ஊழல்களை தான் திமுக இத்தனை ஆண்டு காலமாக செய்து கொண்டிருந்தது. இப்போது திமுக காலத்திற்கேற்ப புதிய பரிமாற்றத்தை சென்று அடைந்துள்ளது. தமிழகத்திலே மதுவிலக்கை நீக்கக்கூடாது என்பதற்காக ராஜாஜி அவர்கள் கலைஞரை போய் பார்த்தார், கருணாநிதி அவர்களை போய் சென்று பார்த்தார் முதலமைச்சராக இருக்கும் பொழுது. அதை கருணாநிதி அவர்கள் அன்றைய தினம் புறக்கணித்தார். பின்னர் காலப்போக்கிலே திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் திமுகவை தலைமை குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்களும் மது ஆலைகளை தொடங்கினார்கள். அந்த மது ஆலைகளிலே தயாரிக்கப்பட்ட மதுவை விற்பதற்கு டாஸ்மாக் மூலியமாக திமுகவும் அதிமுகவும் மாற்றி மாற்றி விற்பனை செய்து கொண்டிருந்தது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பத்து ஆண்டுகளாக ஆட்சி இல்லாத திமுக இந்த முறை இந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு அசுர பசியுடன் இந்த ஆட்சிக்கு வந்தவுடன் திமுக கையில் எடுத்திருப்பது போதை. அதாவது இந்திய இந்தியா மட்டுமல்ல, உலக அளவிலே நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, மலேசியா போன்ற பல நாடுகளுக்கு தமிழகத்திலே இருந்து போதைப் பொருளை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் திராவிட மாடல். முதலமைச்சர் அவர்கள் சொல்கிறார்கள், எந்த கொம்பனாலையும் இந்த அரசாங்கத்தை குறை சொல்ல முடியாது என்று. ஆனால் இன்று உலகமே பார்த்து சிரிக்கிறது. டிஇஏ எனப்படக்கூடிய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு, உலக அளவில் இருக்கக்கூடிய தடுப்பு பிரிவு ஒரு தகவலை இந்தியாவில் இருக்கக்கூடிய என்சிபிக்கு பரிந்துரைக்கிறது. என்சிபி என்றால் Narcotics Bureau of India, Narcotics Control of Control Bureau ஒன்று போதை தடுப்பு பிரிவுக்கு ஒரு தகவல் கிடைக்கப்படுகிறது. அதை வைத்து அதை தொடர்ந்து விசாரிக்கும் பொழுது தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஜாஃபர் சித்திக் என்பவர் இந்த உலகளாவிய போதைப் பொருளினுடைய நெட்வொர்க்குக்கு மூளையாக செயல்படுகிறார். அவர் யார் என்றால் திமுகவினுடைய அயலக பிரிவுடைய மாவட்ட துணை செயலாளர் அவர்கள். அதை தொடர்ந்து திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய சிற்றரசு அவர்களுடைய நிறுவனமான சகாரா கொரியர் கொரியர் அந்த நிறுவனத்திலே இந்த என்சிபி சென்று ஆய்வு நடத்துகிறது. இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஒரு வார காலகட்டத்திலே திமுக முக்கியமான அமைச்சர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் மீதெல்லாம் இந்த விசாரணை கமிஷன் வரும். அதற்கு பதில் சொல்ல தயாராக இருக்க வேண்டும். இன்னொரு விஷயம், ஒரு இந்தியாவுக்கே முன்னோடியாக இருக்கக்கூடிய திராவிட மாடலை பார்த்து வியக்க வேண்டும் என்றால், நம்ம கிட்ட ஒரு காங்கிரஸ்காரர் சொல்றாரு, இந்தியாவில் எத்தனை ஏஜென்சி இருக்குன்றது வந்து இந்த ட்ரக் மேட்டருக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியுதுன்ட்டு. இத்தனை ஆண்டுகளாக பாஜக மீது இருக்கிற குற்றச்சாட்டுகள் அமலாக்கத்துறை ஐடியை வைத்து மிரட்டுகிறார்கள் மிரட்டுகிறார்கள் என்று. ஆனால் இன்றைய தினம் திமுகவுக்கு என்னென்ன ஏஜென்சியில் வழக்கு பதிவு செய்திருக்கிறார் என்றால், N I A National Investigation Agency, F I U Financial Intelligence Unit, E D Enforcement, D R I Directorate of Revenue Intelligence, I B Intelligence Bureau, ரா ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் என இத்தனை துறைகள் இருப்பது என்பதை எங்களுக்கு இப்பதான் தெரியும் சொல்லி நாங்க சொல்லல, காங்கிரஸ்காரன் சொல்றானுங்க. அதனால இந்த போதைப் பொருளை கடத்தி பல ஆயிரம் கோடியை சம்பாதித்து விட்டு அந்த பணத்தை வைத்து உங்களிடம் வாக்குகள் கேட்க திமுக உங்களை நாடி வரும். வரும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய அந்த போதை பழக்கத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் திமுகவை இந்த இப்பொழுது வரக்கூடிய தேர்தலை புறக்கணித்தே ஆக வேண்டும். இந்த தேர்தலானது நமது சமுதாயத்தின் மீது தொடுக்கப்பட்ட போர். போதைப் பொருள், போதைப் பொருளிலிருந்து ஈட்டக்கூடிய பணத்தை வைத்து தான் தீவிரவாதம் உலகம் முழுவதுமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் ஒரு செய்தியை பார்க்க வேண்டும். நூறு கிலோ இது வந்து இங்கே இங்கே நூறு கிலோ கொண்ட போதைப் பொருளுடைய விலை வந்து இன்றைக்கு வந்து இரண்டாயிரம் கோடி என்கிறார்கள். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பணத்தை வைத்து உங்களிடம் வந்து ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்து கூட வாக்குகள் கேட்க திமுக தயாராக இருக்கும். அசந்து விடாதீர்கள். உங்களுடைய மகனினுடைய எதிர்காலம் இதில் இருக்கிறது, உங்களுடைய மகளினுடைய எதிர்காலம் இதில் இருக்கிறது, உங்களுடைய பேரை குழந்தைகளுடைய எதிர்காலம் இதில் இருக்கிறது. சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். இன்றைய தினம் இருபத்தி ஒரு வயதிலிருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் குற்ற செயலில் ஈடுபடுகிறார்கள். அதற்கு காரணம் கஞ்சா போதை. கஞ்சா இன்று தமிழகம் முழுவதும் இலவசமாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. எந்த தெருமுனைக்கு போனாலும் நீங்க பார்க்கலாம். நீங்க வந்து ஒவ்வொரு தெருமுனையிலும் இளைஞர்கள் இன்று கஞ்சா அடிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திய திமுக ஆட்சி. திமுக ஆட்சி முன்பாக ஏற்பட்ட குற்ற செயல்களை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் இத்தனை இருபத்தி ஒன்று டு இருபத்தஞ்சு வயசுக்குள் இருப்பவர்கள் மிக கம்மியாக இருப்பார்கள். இப்பொழுது வருகின்ற செய்திகளை பார்த்தீர்கள் என்றால், டீ கடையில் உட்கார்ந்துட்டு இருந்தேன், என்னை பார்த்து முடைச்சாரு, வெட்டிட்டேன், குத்திட்டேன், இது போன்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. காரணம் இந்த போதைப் பொருள். இந்த போதைப் பொருள் விற்பனையிலே திமுகவுக்கு நேரடியாக தொடர்பு இருக்கிறது என்பதை எங்களுடைய மாநில தலைவர் குற்றச்சாட்டுகிறார். அதுக்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டும். ஒரு மங்கை என்று ஒரு படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொடியூஸ்ல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த போதைப் பொருள் பணத்தை வைத்து தான் செய்தேன் என்று அவர் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இவங்க கிட்ட வந்து காசு கொடுத்த கம்பெனி கிட்ட இருந்து கூறியிருக்கிறார். அதே போல இன்றைக்கு நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களுடைய உங்களுடைய வாக்கை வாங்கி திமுக நான் பார்த்து சொல்றேன், நீ திமுக ஓட்டு போட்ட என்ன பண்ண இத்தனை வருஷம்? நீ உன்னோட நிலைமை மாறிச்சா? மாறவில்லை. ஆனால் திமுகவினுடைய மருமகனுடைய நிலைமை முப்பத்தி மூன்று கோடிக்கு வாட்சி கட்டுகிறார். ஆயிரம் ரூபாய்க்கு வாட்சி கட்டினாலும் இப்ப என்ன மணியோ அதுதான் காட்டும். முப்பத்தி மூணு கோடிக்கு வாட்சி கட்டினாலும் அதுதான் காட்டும். இந்த காசு யாருது? உன்னுடைய காசு. நீ ஓட்டு போட்டு ரோட்ல நிக்கிற. நீ ஓட்டு போட்டவோட குடும்பம் இன்று செல்வ செழிப்பாக சீமான்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திமுகவை பார்த்து கேட்கிறேன், அதிமுக கூட ஆட்சி இருந்துச்சு பத்து வருஷம். எந்த கார்ல போனா? எல்லா மினிஸ்டரும் இனோவா கார்ல தானே போனா. நீ எதுக்கு போற? பிஎம்டபிள்யூ கார்ல போற, அஞ்சு கோடி ரூபாய் கார்ல போற. நான் கேட்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தில் அண்ணா என்ன சொன்னார்? மிட்டா மிராஸ்தார்கள் கட்சி காங்கிரஸ் கட்சி என்றார், ஏழை பாழைகளின் கட்சி திமுக என்றார். இன்றைய நிலைமை என்ன? ஐந்து கோடி ரூபாய் கார்ல செல்ற, மூணு கோடி ரூபாய் கார்ல போற நீ பேரை சொல்லியே சொல்றேன் நானு. இன்றைய தினம் கே என் நேரு வைத்திருக்கக்கூடிய கார் இன்னும் இந்தியாவுக்கே வரவில்லை. ஐந்து கோடி ரூபாய் டாக்ஸ் கட்டி இன்னைக்கு அந்த காரை கொண்டு வந்து ஓட்டி கொண்டிருக்கிறார். அதே போல காந்தி இந்த மாவட்டத்தில் பொறுப்பு அமைச்சர் மூணு கோடி ரூபாய் கார்ல செல்கிறார். நீங்க என்ன மிட்டா மிராஸ்தாரா? கே என் நேருடைய ஆரம்ப கால வாழ்க்கை என்ன? மண்டி தானே வச்சிருந்த நீ திருச்சியில மிளகா மண்டி தானே. அப்படி பார்க்க போனா உன் தலைவரோட ஆரம்ப வாழ்க்கை என்ன? திருட்டு ரயில் ஏறி வந்து விட்டு இந்த கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் வாங்குற, அதை பத்தி நீ பேச மாட்டேன்ற. அதானி அம்பானி என்ற அதானி அம்பானி இன்றைய காலத்தில் வரவில்லை. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி வந்தவுடன் வரவில்லை. அதானி அம்பானி அவங்களுடைய வளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலே ஆரம்பிக்கப்பட்ட வளர்ச்சி. ஆனா இன்றைய தினம் ஜி ஸ்கொயரோட வளர்ச்சி என்ன? மூணு கோடி ரூபாய் கடன்ல இருந்த கம்பெனி ரெண்டு வருஷத்தில் எட்டாயிரம் கோடி ரூபாய் லாபம் காட்டியிருக்கிறது. இதுக்கு என்ன சொல்ல போகிறீர்கள்? இன்று இந்த மக்களை சுரண்டு கொண்டிருக்கிறார்கள். போதையினுடைய பணத்தை நீங்களா நீங்களா பார்த்துட்டு இருக்கீங்க. அது சின்ன சின்ன ஸ்கீம்ல வந்து காசு எடுக்கிறாங்க, ரோடு போடல காசு எடுக்கிறாங்கன்ட்டு. திமுக அதெல்லாம் தாண்டிட்டான். இன்னைக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல போயிட்டான் திமுக. இன்னைக்கு வந்து ட்ரக்ஸ் கடத்தல்ல இன்னைக்கு வந்து நம்ம சொல்றோம் ரெண்டாயிரம் கோடி சொல்றோம். அதோட முழு நிறுவனம் வந்து பார்த்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட இருபதாயிரம் முப்பதாயிரம் கோடிக்கு சம்பாதித்திருப்பார்கள். நான் சொல்லவில்லை, இதை வந்து உங்களுடைய முன்னாள் அமைச்சர் பிடிஆர் வந்து சொன்னாரு, மருமகனும் மகனும் முப்பதாயிரம் கோடி சம்பாதித்தார்கள் என்று. அப்போது புரியவில்லை எங்களுக்கு, இப்போது புரிந்து விட்டது. இந்த போதைப் பொருளோட காசு உங்கள் சாப காசு. இரண்டாயிரத்தி ஒன்பதுல இலங்கை தமிழர் ஒன்றரை லட்சம் பேரை கொன்று குவித்தீர்களே, அப்போது இந்த மக்கள் ஏமாந்து விட்டார்கள். இந்த காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் சம்பட்டடி கொடுத்திருக்க வேண்டும். இப்போது கூறுகிறோம், இந்த போதைப் பொருளை தமிழகத்திலிருந்து ஒழிக்க வேண்டும், இந்தியாவிலிருந்து ஒழிக்க வேண்டும், ஏன் இந்த உலகத்திலிருந்து ஒழிக்க வேண்டும் என்றால் திமுகவை ஒழிக்க வேண்டும். இந்த தேர்தலிலே திமுக கூட்டணிக்கு சம்பட்டடி கொடுக்க வேண்டும். நாற்பது இடங்களிலும் திமுக வேட்பாளர்கள் டெபாசிட் இழக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் இருக்க வேண்டும். இந்த தேர்தலிலே தாமரை மலர்ந்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். திமுக வந்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு இளைஞரும் முப்பது ஆண்டுக்குள்ளாக போதைப் பொருளுக்கு அடிமையாக இறந்து விடுவான். அதுதான் இன்றைய நிலை. அடுத்த தலைமுறைக்கான கட்சி திமுக இல்ல, பாஜக தான். திமுகவுக்கு முடிவுரை எழுதி கொண்டிருக்கிறார் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். கடைசி பக்கங்கள் வந்துவிட்டன, முற்றம் என்று போட வேண்டியதான் மிச்சம். உங்கள் கையில் இருக்கிறது. தேர்தல் நாள் வந்தவுடன் நீங்கள் போடுகின்ற வாக்கு திமுகவினுடைய மொத்த கட்சிக்கு முற்றம் என்று வந்துவிடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பளித்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.